என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது இதயங்களை உமது அருளுக்காய் திறந்தருளும் ஆண்டவரே. அன்னை மரியாளுக்கான வானதூதரின் செய்தியால் எமக்காய் மனிதரான உமது திருமகனில் விசுவாசம் கொள்கிறோம். அவரது பாடுகளினாலும் சிலுவையினாலும் எம்மை அவரது உயிர்ப்பின் மாட்சியில் பங்கு பெற வரமருள்வீராக. ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது இதயங்களை உமது அருளுக்காய் திறந்தருளும் ஆண்டவரே. அன்னை மரியாளுக்கான வானதூதரின் செய்தியால் எமக்காய் மனிதரான உமது திருமகனில் விசுவாசம் கொள்கிறோம். அவரது பாடுகளினாலும் சிலுவையினாலும் எம்மை அவரது உயிர்ப்பின் மாட்சியில் பங்கு பெற வரமருள்வீராக. ஆமென்.
இன்றைய மன்னா.